ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உன் தாமரை இணையடி மற்றன்றி தஞ்சிலேன். சத்யோ விகாசி சமுதித்வர சாந்திரராக சௌரப்ய நிர்பர சரோருஹ சாம்யவார்த்தாம் சம்யக்ஷு சாஹசபதேஷு விலேகயந்தௌ ஸ்ரீவெங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. தாமரை மலர்கள் மலர்களுள் உயர்ந்தவைகளாக இருக்கலாம். ஆயினும் அவை திருவடிகளுக்கு இணையாகத்தக்கவை அல்ல. இணையாக சொல்வது பெரிய அரிய முயற்சி. மேலும் அது பகுத்தறிவான செயலும் அல்ல. ஒப்பாரும் மிக்காரும் இலாத மாமாயனான திருவேங்கடவனின் சரணாரவிந்தங்களை பற்றுகிறேன். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. ததஹ கதாச்சித் துரியாதவேன சர்வம் கலு ஸ்ருத்ய விசாரதேன அபார்த்த உக்தே ச யதார்த்தமுக்த்வா ராமானுஜோ தர்ஷ்யத் அர்த்தசாரம். ஒரு நாள் யாதவ பிரகாசர் சர்வம் கல்விதம் பிரம்ம, இவ்வுலகனைத்தும் பிரம்மமே என்னும் வேத வாக்கியத்திற்கு பொருள் கூறுகையில் அதன் பொருளை உணராத யாதவர் அவப்பொருள் உரைத்ததை செவியுற்ற ராமானுஜர் உண்மை பொருளை கூறி வேதாந்த சாரத்தை அவருக்கு அறிவுறுத்தினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ मेषमासे पौर्णमावास्यायाम् अस्यां सुबदितौ पौमवासर युक्तायां चित्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரையில் சித்திரை நட்சத்திரம். மதுரகவி ஆழ்வார், அனந்தாழ்வான், நடாதூர் அம்மாள் ஆகியோருடைய திருநக்ஷத்திரம். மதுரகவியாழ்வார் பாடிய பாசுரங்கள் 11. அவை அந்தாதித் தொடையில் அமைந்தவை. கண்ணினுண் சிறுத்தாம்பினால் எனத் தொடங்குகின்றன. நாதமுனிகளால் முதலாயிரத்தின் இறுதியாக இவர் பாடல்கள் தொகுக்கப்பட்டன. இவர் குரு பக்தி நெறியுடையவர். அருளாசிரியர் பெருங்கருணை திறத்தில் அந்நெறி ஒடுங்கி அவரையே புகலிடமாகக் கொண்டு நிற்றலை குறிக்கும். அதுவே இவர் தம் பக்தி நெறி. அது மற்றவரினும் வேறுபாடுடையது. தம் குருவையே இறைவனாகக் கண்டவர், பாடலும் செய்தவர். அவரது பெயரை நினைத்தாலே தம் நாவுக்கு அமுதூறும் என்ற கொள்கையாளர். நம்மாழ்வார் பாசுரங்களை பாடித் திரிதலே தமக்கு பேரின்பம் என்ற நம்பிக்கையினர். அவர் தம் பாசுரங்களை பாடித் திரிந்தமையால் மதுரகவி எனும் பெயர் பெற்றார். குருகூர் நம்பியிடம் அடிமையாகிய அப்பரிசே இறைவன் திருக்காட்சிக்கு காரணமாயிற்று என்று நினைப்பவர். பொருளும் மடவாரும் உடைய பழைய வாழ்க்கை அகன்றது. ஏழ் பிறப்பும் இனி ஆள்பவன் நம்மாழ்வாரே என்று கருதினார். ஆசான் வழி ஆண்டவனையே கண்டார்.
மிக்க வேதியர் வேதத்தினுட்பொருள் நிற்கப் பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான் என்பது இவர்தம் வாழ்க்கை நெறியை புலப்படுத்தும். அடியாரை ஆண்டவனாகவே காண்பது பத்தியின் முடிந்த நிலை என்பதற்கு மதுரகவியாழ்வாரின் பாசுரங்கள் தக்க சான்றுகளாம். திருவாய்மொழியை தொடரும் போதும் முடிக்கும் போதும் இவர்தம் அந்தாதி பாடப்பெறுதல் வைணவ வழக்கு. மதுரகவியாழ்வாருக்கு அமைந்துள்ள தனியன் மற்றும் வாழித் திருநாமம். ஹஸ்தஸ்ததாளத்விதயம் பிரபத்யே ஷடாரி வாக்வ்யாசம் உதாரகீர்த்திம் மாதுர்யசம்ஸ்லிஷ்டகவித்வயுக்தம் மகத்வசம்பாவிதபுத்திதத்வம் அவிதிதவிஷயாந்தரஷடாரேः உபனிஷதாமுபகானமாத்திரபோகः அபி ச குணவசாத் ததேகசேஷி மதுரகவிர்ஹிருதயே மமாவிரஸ்து. வேறொன்றும் நானறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாமென்றேத்தும் மதுரகவியார் எம்மையாழ்வார் அவரேயரன். சித்திரையிற் சித்திரை நாள் சிறக்க வந்தோன் வாழியே, திருக்கோளூர் அவதரித்த செல்வனார் வாழியே, உத்தர கங்கா தீரத்து உயர்த்தவத்தோன் வாழியே, ஒளி கதிரோன் தெற்குதிக்க உகந்து வந்தோன் வாழியே, பத்தியொடு பதினொன்றும் பாடினான் வாழியே, பராங்குசனே பரனென்று பற்றினான் வாழியே, மத்திமமாம் பதப்பொருளை வாழ்வித்தான் வாழியே, மதுர கவி திருவடிகள் வாழி வாழி வாழியே. அனந்தாழ்வான் எம்பெருமானாருடைய சிஷ்யர்களில் ஒருவர். 74 சிம்ஹாசனாதிபதிகளில் ஒருவர். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் அவதரித்தவர். மதுரகவியின் திருநக்ஷத்திரமாதலாலும் ராமானுசரிடத்தில் அதிக பக்தி கொண்டதாலும் மதுரகவி தாசன் என்றழைக்கப்பட்டார். இவர் திருவேங்கடமுடையான் பால் கொண்ட அன்பினால் வெங்கடாச்சல இதிகாசமாலா என்னும் வரலாற்று நூலையும் ஆண்டாளின் பெருமையை சொல்ல வந்த கோதா சதுஸ்லோகி மற்றும் இராமானுசரின் வைபவத்தை தெரிவிக்கும் ராமானுஜ சதுஸ்லோகி என்னும் இரண்டு துதி நூல்களையும் இயற்றியுள்ளார்.
எம்பெருமானார் திருவாய்மொழி காலக்ஷேபத்தை முறையாய் நடத்தி கொண்டு வருகையில் ஒழிவில் காலம் 3-3 என்கிற திருவாய்மொழியில் சிந்து பூ மகிழும் என்கிற இடத்தை விவரித்து அருளும்போது, பெரிய திருமலையில் திருவேங்கடமுடையானுக்கு திருநந்தவனம் அமைத்து திருமாலை சாற்றுவாருண்டோ என்று அருளிச் செய்தருள, அவ்வளவிலே அனந்தாரியன் என்னும் திருநாமமுடைய இவர் எழுந்திருந்து, அடியேன் அங்கு சென்று இந்த கைங்கரியத்தை செய்கிறேன் என்று விண்ணப்பம் செய்தார். அது கேட்டு எம்பெருமானார், அங்குள்ள வெட்ப தட்ப நிலைகளுக்கு பயப்படாமல் இப்படி புறப்படுவதே நீரன்றோ ஆண் பிள்ளை என்று உகந்தருளினார். அது முதல் இவருக்கு அனந்தான் பிள்ளை என்று திருநாமமாயிற்று. பின்பு இவர் எம்பெருமானாரை தண்டன் சமர்ப்பித்து திருமலைக்கு எழுந்தருளி அங்கு ராமானுஜவனம் என்று ஓர் திருநந்தவனம் அமைத்து திருமாலை கட்டி திருவேங்கடமுடையானுக்கு சமர்ப்பித்து கொண்டு எழுந்தருளி இருந்தார். இவர் திருவேங்கட மாமலையிலே ராமானுஜ புத்தேரிகட்கும் போதுமணல் சுமந்து கொண்டிருக்கையில் சிறுவனொருவன் வந்து கூடையை வாங்கப் புக அனந்தாழ்வானும், என்னால் மண்கூடையை சுமக்க முடியும், நீயோ சிறுவன், இந்த பணியை செய்யும் போது நீ மிகவும் களைப்படைவாய், ஆகவே நீ இந்த செயலை செய்ய முற்பட வேண்டாம் என்றும், நான் ஜீவிக்கிற ஜீவனத்தை வாங்க வேணுமோ, நீயும் ஒரு கூடையை எடுத்து சுமக்கலாகாதோ என்றருளிச் செய்தார். பின்னையும் ஒரு நாள் அனந்தாழ்வார் கர்ப்பவதியான தேவிகள் மேலே மண் சுமத்தா நிற்க திருவேங்கடமுடையான் ஒரு பிள்ளையாய் வந்து எதிரே கூடையை வாங்கிக் கொண்டு போக தேவிகள் சீக்கிரம் வருமது கண்டு, இதென்ன கடுகி வருகிறாய் என்ன? தேவிகளும் ஒரு பிள்ளை கூடையை எதிரே வாங்கிக் கொண்டு போகிறான் என்று சொல்ல, அனந்தாழ்வானும் கைங்கரியத்தை கெடுக்க வந்தவனே, நீ கூடையை தொடாதே என்று கடப்பாறையை எடுத்து ஓடி அடிக்கப் புக திருவேங்கடச் செல்வன் கோயிலிலே புகுந்தான் என்பார்கள். இன்றும் அந்த கடப்பாறையை திருமலை கோயிலில் வாயில் முன் மண்டபத்தின் மேலே கட்டி வைத்துள்ளார்கள். இவருக்கு அமைந்துள்ள தனியன். அகிலாத்ம குணாவாசம் அஜ்ஞானதிமிராபஹம் ஆஸ்ரிதானாம் சுசரணம் வந்தே அனந்தாரிய தேசிகம். எல்லா ஆத்ம குணங்கட்கும் இருப்பிடமானவரும் அஞ்ஞான விருளை போக்குகின்றவரும் அடியார்கட்கு நல்ல உபாயமானவருமான அனந்தாழ்வான் என்னும் ஆச்சாரியரை வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயே.
உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். சரமஸ்லோகங்களை அனுசந்தானம் செய்தல். கூப்பிய கரங்களுடன் கீழே உள்ள பெருமாள் மற்றும் பிராட்டி சரமஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேப்யோ ததாம்யே தத்வ்ரதம் மம. ஒரு தடவை சரணமடைந்தவன் பொருட்டும் உனக்கு அடியேனாகிறேன் என்று பிரார்த்திப்பவன் பொருட்டும் எல்லா பிராணிகளிடத்தினின்றும் அபயமளிக்கிறேன். இது எனக்கு விரதம் என்றாரிரே ஸ்ரீராமன். பாபானாம் வா சுபானாம் வா வதார்ஹானாம் ப்ளவங்கம காரியம் கருணமார்யேன ந கஷ்சித் நாபராத்யதி. குரங்கே, பாபிகளாயினும் புண்ணியமுள்ளவராயினும் கொல்லத்தகுந்தவர்களாக இருந்தாலும் குணவானாய் இருப்பவனால் அவன் விஷயத்தில் கருணை காட்டப்பட வேண்டும். அபராதம் செய்யாதவன் ஒருவனுமில்லையே என்று பிராட்டி திருவடியிடமிருந்த ராட்சசிகளை அவர்கள் சரண் அடையாவிட்டாலும் அவர்களையும் ரட்சித்துக் கொடுத்தாள். ஆதலால் இராமனை காட்டிலும் உயர்ந்து நிற்கிறாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். சரமஸ்லோகங்களை அனுசந்தானம் செய்தல். கூப்பிய கரங்களுடன் கீழே உள்ள பெருமாள் மற்றும் பிராட்டி சரமஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேப்யோ ததாம்யே தத்வ்ரதம் மம. ஒரு தடவை சரணமடைந்தவன் பொருட்டும் உனக்கு அடியேனாகிறேன் என்று பிரார்த்திப்பவன் பொருட்டும் எல்லா பிராணிகளிடத்தினின்றும் அபயமளிக்கிறேன். இது எனக்கு விரதம் என்றாரிரே ஸ்ரீராமன். பாபானாம் வா சுபானாம் வா வதார்ஹானாம் ப்ளவங்கம காரியம் கருணமார்யேன ந கஷ்சித் நாபராத்யதி. குரங்கே, பாபிகளாயினும் புண்ணியமுள்ளவராயினும் கொல்லத்தகுந்தவர்களாக இருந்தாலும் குணவானாய் இருப்பவனால் அவன் விஷயத்தில் கருணை காட்டப்பட வேண்டும். அபராதம் செய்யாதவன் ஒருவனுமில்லையே என்று பிராட்டி திருவடியிடமிருந்த ராட்சசிகளை அவர்கள் சரண் அடையாவிட்டாலும் அவர்களையும் ரட்சித்துக் கொடுத்தாள். ஆதலால் இராமனை காட்டிலும் உயர்ந்து நிற்கிறாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.